வேதம்னு சொன்னா என்னங்க ஞாபகம் வருது? ஏதோ பழைய பாட்டு, மந்திரம் அப்படிதானே. ஆனா இது ஒரு புத்தகமே இல்ல, இதுக்கு ஆத்தரே இல்ல. கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் வருஷமா வாய்மொழியா கேட்டு கேட்டு மட்டுமே வந்த ஒரு லிவிங் லைப்ரரின்னு சொன்னா, வாங்க நம்ம கையில இருக்கிற இந்த ஆதாரங்களை வச்சு இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசுவோம்.
ஆமா, இப்போ நாம பார்க்க போறது வெறும் டெஃபினிஷன் மட்டும் இல்ல. வேதங்கள்னா என்ன, அது மற்ற நூல்கள்ல இருந்து எப்படி அழகும், அந்த ஆத்தர் இல்லைங்கிற கான்செப்ட், அப்புறம் எழுத்தே இல்லாம இத்தனை காலம் எப்படி இத காப்பாத்துனாங்க, இதுக்கெல்லாம் நம்ம சோர்சஸ் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல ஆரம்பிக்கலாமா? இந்து மத நூல்கள்ல ம், ரெண்டு முக்கியமான பிரிவு இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? ஸ்ருதி, ஸ்மிருதி. அது என்னங்க அது?
ஆமா, ஸ்ருதி அப்படின்னா கேட்கப்பட்டது. ரொம்ப சிம்பிளா சொன்னா இதுல அந்த நாலு வேதங்கள் மட்டும்தான் வரும். ரிக், யஜுர், சாமா, அதர்வா. இதுக்கு தான் வந்து உச்சபட்ச அதிகாரம். இது தெய்வீகமானது, மாறவே மாறாது அப்படின்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு.
ஓ, நாலு வேதங்கள் மட்டும். இதுதான் டாப்.
ஆமா. அப்புறம் ரெண்டாவது ஸ்மிருதி. இது வந்து நினைவில் வைக்கப்பட்டது. இதுல தான் நம்ம நிறைய கேக்குற இத்திகாசங்கள், ராமாயணம், மகாபாரதம், புராணங்கள், தர்மசாஸ்திரம் இதெல்லாம் வரும். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். ஆனா இது வந்து முனிவர்களால் எழுதப்பட்டது, நினைவில் வச்சு சொல்லப்பட்டது.
ஓஹோ.
ஒருவேளை ஸ்ருதிக்கும் ஸ்மிருதிக்கும் ஏதாவது ஒரு விஷயத்துல முரண்பாடு வந்தா ஸ்ருதி சொல்றது தான் ஃபைனல். இது ஒரு ஹையரார்கி மாதிரி.
ம். ஓ, அப்ப புரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்ருதிங்கிறது நம்ம நாட்டுக்கு கான்ஸ்டிடியூஷன் மாதிரி ஒரு அடிப்படை. ஸ்மிருதிங்கிறது அதிலிருந்து வர மத்த சட்டங்கள், ரூல்ஸ் மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு.
ஆமா, கரெக்ட். அந்த அனாலஜி வந்து ஓரளவு நல்லாவே பொருந்துது. ஸ்ருதி தான் அந்த ஃபவுண்டேஷன். இப்போ இந்த ஃபவுண்டேஷனோட தன்மை பத்தி பேசும்போது தான் இன்னும் ஆச்சரியமான ஒரு விஷயம் வருது.
என்னது அது? நீங்க சொன்ன அந்த ஆத்தர் இல்லைங்கிற விஷயமா? அது எப்படிங்க சாத்தியம்? எதுவா இருந்தாலும் ஒருத்தர் எழுதியிருக்கணுமே. இந்த அபௌருஷேய கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு.
ஆமா, இதுதான் ரொம்ப ஆழமான ஒரு கான்செப்ட். அபௌருஷேயா அப்படின்னா மனிதனால் உருவாக்கப்படாதது. அதாவது இந்த ஆதாரங்கள் படி வேத மந்திரங்களை ரிஷிகள் யாரோ யோசிச்சு கஷ்டப்பட்டு எழுதலையாம்.
எழுதலையா அப்போ?
இல்ல, அவங்க வந்து ரொம்ப ஆழமான தியான நிலையில பிரபஞ்சத்தோட சில அடிப்படை ஒளிகள் இல்லனா உண்மைகளை அத வந்து கேட்டாங்க, இல்லனா சில பேர் பார்த்தாங்கன்னு கூட சொல்லுவாங்க. அவங்க ஒரு சேனல் மாதிரி.
ஓ, அப்படின்னா உங்க கண்டுபிடிக்க மட்டும்தான் செஞ்சாங்க, உருவாக்கல.
அதேதான், டிஸ்கவர் பண்ணாங்களே தவிர இன்வென்ட் பண்ணல.
வாவ், சும்மா சொல்லக்கூடாது. அப்போ ஐன்ஸ்டைன் எப்படி E equal to M C ஸ்கொயர்னு ஒரு விதி இருக்குன்னு கண்டுபிடிச்சாரோ, ஆனா அவரா அதை உருவாக்கல.
ம்
அது மாதிரி இது அந்த உண்மைகள் ஏற்கனவே யூனிவர்ஸ்ல இருந்திருக்கு.
ரிஷிகள் அதை உணர்ந்திருக்காங்க. ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்ட் மாதிரி.
பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் அனாலஜி, அப்படியே சொல்லலாம். இந்த கண்டுபிடிக்கப்பட்ட ஞானம்ங்கிறதால தான் அதுக்கு அத்தனை முக்கியத்துவம், அத்தனை மரியாதை. சரி, இப்படி கண்டுபிடிச்ச விஷயத்த எழுத்து, பிரிண்டிங் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி பல நூறு வருஷமா எப்படி ஒரு சின்ன பிழை கூட இல்லாம காப்பாத்துனாங்க? இங்கதான் அந்த லிவிங் லைப்ரரி ஐடியா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமாமா, அது எப்படி முடியும்? வெறும் மனப்பாடம் வச்சா எவ்ளோ பெரிய விஷயம் இது.
இல்ல, அது வெறும் மனப்பாடம் மட்டும் இல்லைங்க. அது ஒரு பயங்கர சொபிஸ்டிகேட்டட் ஓரல் டிரான்ஸ்மிஷன் டெக்னிக். குரு சிஷ்ய பரம்பரைன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது வழியாதான் இது கடத்தப்பட்டுச்சு. ஆனா சும்மா மனப்பாடம் இல்ல, தப்பு வரக்கூடாதுன்னு நிறைய லெவல்ல செக் பண்ணுவாங்க. பதப்பாடா, கிரமப்பாடா, ஜடாப்பாடா, கணபாடான்னு எக்கச்சக்க முறைகள். ஒவ்வொரு எழுத்து, ஒவ்வொரு ஒலி, அதோட பிட்ச், டியூரேஷன் எல்லாமே அவ்ளோ துல்லியமா இருக்கணும்.
அடே அப்பா!
ஆமா, இங்க கான்டென்ட்டை விட அந்த ஒலியோட பியூரிட்டிக்கு தான் அதிக முக்கியத்துவம். அதனால தான் இது வெறும் புத்தகம் இல்ல, ஒரு ஒலி நூலகம்னு சொல்றோம்.
இன்க்ரெடிபிள், நினைச்சு பார்க்கவே முடியல அந்த அளவுக்கு ப்ரிசிஷன். சரி, இப்போ இதோட நிலைமை என்ன? இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இதோட தாக்கம் எப்படி இருக்கு?
ஹம் நல்ல கேள்வி. இன்னிக்கும் வேதத்தோட ஸ்ருதி ஒலி இருக்கு இல்லையா, அது நம்ம சடங்குகள்ல ரொம்ப முக்கியமா இருக்கு, மந்திரங்களா சொல்றோம். ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கையில நாம கேக்குற கதைகள், நம்ம பண்டிகைகள், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் பெரும்பாலும் ஸ்மிருதி, அதாவது இதிகாசங்கள், புராணங்கள் ஆதாரமா வச்சுதான் இருக்கு.
ஆமா, அது உண்மைதான்.
இது எப்படி பார்க்கலாம்னா, ஸ்ருதி அதாவது வேதங்கள் ஒரு பெரிய ஆழ்கடல் மாதிரி, ஓஷன் மாதிரி. எல்லாத்துக்கும் ஆதாரம் அதுதான். அதோட சக்தியை நாம மதிக்கிறோம். ஆனா தினமும் நாம கடலுக்குள்ள ஆழமா போறதில்ல.
சரிதான்.
ஸ்மிருதி அதாவது இதிகாசம், புராணம் இதெல்லாம் அந்த கடல்ல இருந்து வர்ற அலைகள் மாதிரி, வேவ்ஸ். நாம தினமும் பாக்குறது, விளையாடுறது, உணர்றதெல்லாம் இந்த அலைகளோட தான். ஆனா நமக்கு தெரியும் இந்த அலைகளுக்கு சக்தி எங்கிருந்து வருதுன்னு, அந்த ஆழ்கடல்ல இருந்து தான்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம ஆதாரங்கள் சொல்றபடி வேதம்ங்கிறது வெறும் பழைய புத்தகம் இல்ல. அது ஸ்ருதி, கேட்கப்பட்டது, ஆத்தர் இல்லாம பிரபஞ்சத்தோட ஒரு சோர்ஸ் கோடு மாதிரி.
ஆமாம், அது அபௌருஷேய, மனுஷங்க உருவாக்காம ரிஷிகளால கண்டுபிடிக்கப்பட்டது. அப்புறம் ஒரு ஹியூமன் சூப்பர் கம்ப்யூட்டர் மாதிரி வாய்மொழி மரபுல மூவாயிரம் வருஷமா காப்பாத்தப்பட்டு வந்திருக்கு.
இன்னைக்கு நேரடியா நம்ம புழக்கத்துல அதிகம் இல்லைனாலும் அந்த ஆழ்கடல் மாதிரி நம்ம பண்பாட்டோட அலைகளுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய சக்தியா இருக்கு.
சரியா சொன்னீங்க. இப்போ வேதங்கள்னா என்ன, அது எப்படி உருவாச்சு, எப்படி பாதுகாக்கப்பட்டுச்சுன்னு ஒரு அவுட்லைன் கிடைச்சிருக்கு நமக்கு. ஆனா ஒரு முக்கியமான கேள்வி பாக்கி இருக்கு.
என்ன கேள்வி அது?
அந்த சோர்ஸ் கோடுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? அந்த நாலு வேதங்களுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் அடங்கி இருக்கு? அது எப்படி பிரிக்கப்பட்டிருக்கு? அதோட அமைப்பு என்ன?
ஆமா இல்லையா, அது தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அது இன்னும் ஆழமா போகும் போல இருக்கு. சரி, அதை நம்ம அடுத்த முறை பேசுவோம். ஒவ்வொரு வேதத்திலையும் இருக்கிற அந்த நாலு லேயர்ஸ் பத்தி, மந்திரங்கள் ஆரம்பிச்சு சடங்குகள், தத்துவங்கள் வரைக்கும். அது வரைக்கும் இந்த ஆத்தர் இல்லாத லிவிங் லைப்ரரி, இதை பத்தி யோசிக்கிறதுக்கே நிறைய இருக்கு.